முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு சேர்த்து கிரேவி செய்கிறதுக்கு முட்டைக்கோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்க தோல் சீவி கேரட் துருவுறதில் துருவி வச்சுக்கிறேன்னு. மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தேங்காய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு வரமிளகாய், மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் மிளகு, வீட்டில் அரைச்ச மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்து ரெண்டு தக்காளியும் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து கடுகு, ஒரு பச்சை மிளகா, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை சேர்த்து தாளிச்சுக்கிறணும். கட் பண்ணி வச்ச ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து தாளித்து, கட் பண்ணி வச்ச காய்கறி முட்டைக்கோசு, கொடமிளகா, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கலாம். முட்டைக்கோசுலேருந்து தண்ணி வரும், அதுலேயும் வதங்கிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கரலாம். கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்து அரைச்சி வச்ச மசாலாவையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கிக்கிறணும். கொஞ்சமாக ஜார் கழுவுன தண்ணியை சேர்த்து நல்லா கொதி வரவும் குக்கரை மூடி வச்சு ஒரே ஒரு விசில் வச்சுக்கிறணும். காற்று போனதுன்னு குக்கரை திறந்து மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடணும். முட்டைக்கோஸ் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.